அடிச்சிட்டாங்க, அடிச்சிட்டாங்க, அடிச்சிட்டாங்க.
ஆனால் இவங்க வந்து இப்போ வந்து வேணுமுனே போராட்டம் நடத்த விடாமல் நம்மளை பிரிவுடைய அரசுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் உயர் அதிகாரிகளுக்கு நம்ம வந்து கோஆப்ரேட் பண்ணுறோம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. மொத்தம் முக்குலத்தோர் மக்களும் நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. உங்களுக்காக நம்ம வந்து போராட வந்திருக்கோம். வேறு எந்த ஒரு இல்லீகல் இதுவும் பண்ணுறதுக்கு நம்ம வரலை. அதனால தான் முன்னுக்கூட்டி வந்தது. அப்படி இல்லைன்னா வீட்டிலேருந்து காலையில் கிளம்பியிருப்போம். ஆனால் நான் தங்கியிருக்கிற இடத்துல வந்து என்னை கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் சுற்றுவட்டார தென்காசி மாவட்ட வந்து பொறுப்பாளர்களும் அந்த மக்கள் மொத்த தேவமார் மக்களும் நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. உங்களுக்கான பாதுகாப்பை நீங்கள் உறுதி பண்ணிக்கோங்க.
சார், உங்களை நீங்கள் ஏதாவது போராட்டம் பண்ணதுனால கைது பண்ணாங்களா, இல்லை பட்டாளம்ல இருந்து கைது பண்ணியிருக்காங்களா சார்?
இல்லை, பட்டாளன்லேருந்து தான் கைது பண்ணியிருக்காங்க. சொந்தக்கார வீடு, பெரியப்பா பையன் வீடு, அங்கே வந்து தங்கியிருந்தோம். அதனால் அவங்க வந்து பிரிவுண்டி அரசுன்னு சொல்லி அவங்க வந்து கைது பண்ணுறாங்க.
அடிச்சிட்டாங்க, அடிச்சிட்டாங்க, அடிச்சிட்டாங்க.